ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாழைத்தண்டு அரிஞ்சு பொடி பொடியாக வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக போட்டு வச்சுருக்கேன். வாழைத்தண்டில் நார் எப்படி எடுக்கணும்னா, இந்த மாதிரி ரெண்டு தென்னங்குச்சி எடுத்துக்கோங்க. முனையில் அடிப்பாகம் இருக்கக்கூடாது, மேல் பாகம். இந்த மாதிரி தென்னங்குச்சி ரெட்டையாக எடுத்துக்கிட்டு மேல் பாகத்து குச்சை இப்படி விட்டு நல்லா சுழட்டி இப்படி ரெண்டு சுற்றி சுற்றி இப்படி விட்டிங்கன்னா இந்த மாதிரி தென்னங்குச்சியில் நார் ஒட்டிட்டு வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த நார் அப்படியே தெரியுதுங்களா? நார் இது வந்து இது கிடையாது. நான் நான் ஒருத்த கையில் ஃபோன் பிடிச்சின்னு பண்ணுறதுனால தெரியுதுங்களா? நார், இந்த நாரெல்லாம் வெளியே வந்துடும். மேல் பாகத்தில் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா இப்படி பார்த்தீங்களா எவ்வளோ நார் வெளியே வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இது கிடையாது, நார் ஃபுல்லாக நம்மளால் நார் எடுக்க முடியாதவங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நார் இவ்வளோ வரும். நம்மளுக்கு நார் ஃபுல்லாக சாப்பிட சொல்ல அந்த வாழைத்தண்டில் அந்த நார் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். மொத்த நாரும் எடுத்துரும். இந்த பாருங்கள், எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சிலவங்களுக்கு எடுக்க தெரியாது இல்லையா, அவங்களுக்காக சொல்லித்தரேன் வாழைத்தண்டில் நார் எப்படி எடுக்கணுன்ட்டு. எவ்வளோ நார் பாருங்கள். அது வந்து வேகாது, அது இல்லாமல் அப்படியே இல்லாமல் வாயில் வந்துக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்காது. சும்மா ஒரு ரெண்டு மூணு வாட்டி பண்ணி பண்ணி பார்த்தீங்கனாலே அது வந்துடும். ஈஸியாக தான் இருக்கும் வேலை. இப்படி இப்படி ஒரு சுற்று, இப்படி ஒரு சுற்று, அந்த மாதிரி பண்ணி பண்ணி இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தெரியுதுங்களா எவ்வளோ நார். இது வந்து முத்தின தண்டில் வந்து இருக்கும், அந்த பிஞ்சாக இருக்கிற தண்டில் அவ்வளோ இருக்காது. இது வந்து நல்லா முத்தின தண்டு, வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் முத்தின அடித்தண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தண்டு இது. அதனால் இதில் இருக்கிறத கொஞ்சம் இதுவெல்லாம் அப்படி எடுத்துகிட்டு வாழைத்தண்டு செய்யாதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இது இந்த மாதிரி நான் ஒரு கையில் கேமரா ஃபோனை பிடிச்சிட்டு செய்கிறேன். நார் எடுக்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரிங்களா? நார் எடுக்க தெரியும் ஆல்ரெடி நிறைய பேருக்கு. நான் நார் எடுக்க தெரியாத என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இது எவ்வளோ பின் அந்த நார் தான். இதெல்லாம் வந்து சாப்பிட சொல்ல டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நல்லா இருக்காது. கேட்டுங்களா? இருந்தது எவ்வளோ நார் அது முதலே கொஞ்சம் நிறைய வந்துருச்சு. நான் சரி வீடியோ எடுத்துப்பா, யாருக்குன்னா தெரியாதவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு அந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு அடிக்கான மேலோடு இப்படி பண்ணாதீங்க, நல்லா அடியில் இப்படி விட்டு இப்படி பண்ணு. தென்னங்குச்சி சுத்தமாக இருக்கட்டும். இந்த தெரியுதுங்களா? பண்ண பண்ண வந்துக்கிட்டே இருக்கா. இது ஒரு பத்து அஞ்சு வாட்டி பண்ணிங்கன்னா மொத்த நேரம் போயிடும், சுத்தமாகிடும் உங்களுக்கு. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Udhayas Vlog. Okay, bye.